நம்ம கௌதம் வந்துட்டு தன்னோட அப்பா யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. அதுவும் இல்லாம இந்த எஸ்எஸ்கே தன்னோட அப்பா இல்லாம இருந்திருந்து, வேற யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு அப்பாவா இருந்திருந்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு அந்த அளவுக்கு கோவப்படுவாரா, ஆத்திரப்படுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அதில் என்ன பிரச்சனை இருக்கு, ஏது பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்து தன்னோட அம்மாவையும் அதே மாதிரி தன்னோட அப்பாவையும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆனா இங்க நடக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வேற. உண்மையிலேயே இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம கௌதம்க்கு அதாவது தன்னோட அம்மா அப்பா கல்யாணம், அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பாக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இப்போ நம்ம கௌதமுக்கு இப்போ அவங்க கண்ணு முன்னாடி, கௌதம் கண்ணு முன்னாடி தன்னோட அப்பா அவங்க அம்மாவோட கழுத்துல தாலியை கட்டுறாங்க அப்படின்னும் போது அது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாக்கியமான விஷயம். ஆனா நம்ம கௌதம் பார்த்துட்டு அதை ஏன்டா பார்த்தோம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ற மாதிரி ஆயிடுது. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்ற விஷயம் கௌதம்க்கு தெரியாது. அதுவும் இல்லாம இப்போ இன்னைக்கு அதாவது அந்த கோவிலுக்கு வந்து போறாங்க இல்லையா, அங்க வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்கு கரெக்டா எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியோட கழுத்துல தாலியை கட்டணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு, எஸ்எஸ்கேவுக்கு எல்லாருக்குமே உண்மையிலேயே என்ன நடக்குது, தன்னோட புள்ள யாரு, தன்னோட அப்பா யாரு அப்படின்ற மாதிரி விஷயம் எல்லாமே தெரியும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்றாங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, ஜானகிக்கும் ரேவதிக்கும் தெரியாம இதை பண்ணணும், ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சா எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்றதெல்லாம் தெரியும். அதாவது நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம பெத்தவ அப்படின்ற விஷயம் நம்ம கௌதம்க்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னும் போதே உண்மையிலேயே நம்ம இவங்க ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வருத்தப்பட்டாங்க. இதெல்லாம் தன்னோட அப்பா எஸ்எஸ்கே தான் அப்படின்ற ஒரு விஷயம். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஜானகிக்கு வந்து தெரிய வந்துச்சு. கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு புள்ளையா அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிதான் இப்போதைக்கு இதை சிம்பிளா முடிச்சிடலாம், ஏன்னா எஸ்எஸ்கே தெரிஞ்சிட்டாரு, இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதுவுமே தேவை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்படி நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிக்கிறாரு. அந்த ஒரு டைம்ல ரேவதி இருந்துட்டு, இங்க பாருங்க எஸ்எஸ்கே, நான் சொல்றதை மட்டும் கேளுங்க, அதாவது நீங்க என்னோட கழுத்துல தாலியை கட்டுங்க, அதுக்கப்புறம் நம்ம புள்ள யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த நான் காட்டுறேன், நான் அதாவது நம்ம புள்ள யாருன்னு சொல்லிட்டு நான் இங்கேயே உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அதுவும் இல்லாம எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து நம்ம கௌ அதாவது தன்னோட புள்ள யாரு, ரேவதியை பெத்த ரேவதியோட மகன் யாரு அப்படின்ற விஷயத்த பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எஸ்கேப் ஆகி போயிடலாம், இவங்க ரெண்டு பேரோட கதையை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. ஆனா தாலியை கட்டி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு அப்புறமா எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியோட கழுத்துல ஒரு தாலியை வந்து பார்த்தீங்கன்னா கட்ட ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில நம்ம கௌதம் வந்துட்டு அது எல்லாத்தையுமே பார்த்து பயங்கரமான அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்துல நம்ம கௌதம்க்கு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததே கிடையாது. ஒருவேளை இந்த எஸ்எஸ்கேவா இருக்குமோ, அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி எஸ்எஸ்கே அடிக்கடி வந்து பேசிக்கிட்டு இருக்காரோ அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிருந்தா அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழப்பத்துக்கு எல்லாத்துக்குமே தீர்வு கிடைச்சிருக்கும். ஆனா இதை கொஞ்சம் கூட நம்ம கௌதம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. கடைசியில அங்க நடந்த கல்யாணத்தை பார்த்து நம்ம கௌதம் பயங்கர அதிர்ச்சியோட நின்னது மட்டும்தான் மிச்சமாச்சு. ஒரு பக்கம் கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தெரிஞ்சிட்டாலும், எஸ்எஸ்கேவுக்கு உண்மை தெரிஞ்சிட்டாலும், அடுத்தது என்ன நடக்கும், ஏது நடக்கும் அப்படின்றது எல்லாமே எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்பதான் நம்ம ரேவதிக்கு எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை நம்ம பண்ணியிருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்துரும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.